வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் சார்பாக இன்றைய ஆத்ம சங்கமா நிகழ்ச்சியில் இணைந்த இருபால் மெய்யன்பர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய நற்சிந்தனையில் நாம் சிந்திக்க இருப்பது ஆத்திகம் நாத்திகம், இசம் அண்ட் ஏத்திசம். இந்த தலைப்பிலே நம்மிடையே உரையாட அருள்நிதி ஸ்கை துணை பேராசிரியை திருமதி ஆனந்தி பி அம்மாள் அவர்கள் பெங்களூரு KR புரம் ஸ்கை அறக்கட்டளைக்கு உட்பட்ட மகரிஷி தவ மையத்திலிருந்து நம்மிடையே இணைந்துள்ளார்கள். அம்மா அவர்கள் வரலாறு ஹிஸ்டரியில் MA பட்டம் பெற்று சிறந்த இல்லத்தரசியாக இருந்து கொண்டு யோகா ஃபார் ஹியூமன் எக்ஸலன்சியில் MA பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் 2015ஆம் ஆண்டிலிருந்து தன்னை உலக சமுதாய சேவை சங்கத்தோடு இணைத்துக் கொண்டு சுமார் 5 ஆண்டுகளாக தொண்டாற்றி வருகிறார்கள். இப்போது அம்மா அவர்கள் உங்கள் அனைவரின் சார்பாகவும் கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து உலக சமுதாய சேவா சங்கங்களின் சார்பாகவும் தனது நற்சிந்தனையை நம்முடைய உரையாட அன்புடன் அழைக்கின்றேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். பேசுங்கம்மா.
கேக்குதுங்களா? என்னால
நல்லா கேட்குதுங்கம்மா, பேசுங்கம்மா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த இணைப்பில் உன்னுடைய மதிய வணக்கத்தையும் புத்தாண்டு நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த டாக்டர் சண்முகனி அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்நாடக மண்டலத்திற்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பு பார்த்தீங்கன்னா ஆத்திகம் நாத்திகமும். அதற்கு முன்னால பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் நம்மளோட இந்திய தத்துவத்தை பத்தி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். தத்துவம் என்றால் பார்த்தீங்கன்னா உண்மை, அதாவது உருவம் இல்லாத இறைவெளியே வந்து அனைத்து தோற்ற பொருட்களுக்கு வந்து காரணமாக இருக்கின்ற உண்மையை அறிந்து கொள்வதை வந்து தத்துவ ஞானம். அனைத்து ஞானியரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உண்மையை உணர்ந்து நமக்கு உண்மையை வெளிப்படுத்தி உள்ளார்கள். இந்திய தத்துவத்திற்கு வந்து அடிப்படையாக அமைவது வந்து பார்த்தீங்கன்னா வேதங்கள். வேதம் என்றால் அறிவு என்று பொருள். வேதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 வகைப்படும்: ரீக், யஜு, சாமா, அதர்வன வேதங்கள். இந்திய தத்துவம் வந்து மிக சிறப்பா பல 6 ஆண்டுகளுக்கு முன்னாடியே உணர்ந்து வந்து உலகத்துக்கு வந்து அளித்திருந்தாலும் அது எல்லாராலும் வந்து ஈஸியா வந்து புரிஞ்சு கொள்ள முடியல. அதை வந்து எளிய வகையில் அது வந்து இல்லாத ஒரு குறையதான். அண்மை காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட தத்துவ ஞானி Vethathiri மகரிஷி அவர்கள் நம் நாட்டோட யோகா முறைகளை ஆராய்ந்து சீரமைத்து எளிமைப்படுத்தி பெண்கள் உட்பட எல்லாராலும் பின்பற்றக்கூடிய வகையில் மனவளக்கலை என்ற பெயரால் எளிய முறை குண்டலினி யோகமாக உலக மக்கள் அனைவருக்கும் ஐயா வந்து கொடுத்துள்ளார். அவர் தனியா அதுக்காண்டி அர்ப்பணிச்சிருக்கிறார். இந்த யோக முறை பாத்தீங்கன்னா எல்லா இடத்திலும் எல்லா மக்களுக்கும் ஏற்றதாக இருப்பதால் இது உலகுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் சிறப்பு அமைந்த ஒரு இந்திய தத்துவமாகவும் உள்ளது. இந்த தத்துவம் பாத்தீங்கன்னா இரண்டு பிரிவுகளா வந்து உள்ளது. ஒண்ணு வந்து இந்திய தத்துவம், மேலே நாட்டு தத்துவம். பாத்தீங்க மேலே நாட்டு தத்துவம் வந்து ஆராய்ச்சி அல்லது ஒரு பொழுதுபோக்கு தான் நான் வந்து சொல்றாங்க. ஆனா இந்திய தத்துவ சிறப்பே தனி. இந்திய தத்துவம் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வகையான கோட்பாடுகளை உடையதா இருந்தாலும் அதுல அனைத்திலும் வந்து இறை உணர்வும் அறநெறி வாழ்க்கையும் சார்ந்தே இருப்பதால் வந்து அதுல வேற்றுமையிலும் ஒற்றுமை காணும் சிறப்புடையது நம்ம இந்திய தத்துவம். ஆன்ம நேயமே வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய முக்கிய உயிர் நாடியாக இருக்குது. அன்பு, கருணை என்ற ஆன்ம நேய வெளிப்பாட்டால் பாத்தீங்கன்னா சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம் என்ற மூன்று உயர்ந்த பண்புகளை இந்திய தத்துவின் சிறப்பின் அடித்தளமாக வந்து அமைந்துள்ளது பார்த்துக்கோங்க. இந்த இந்திய தத்துவம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிரிவுகளாக உள்ளது. ஒண்ணு ஆஸ்திக பிரிவுகள், நாத்திக பிரிவுகள். அந்த ஆத்திக பிரிவுகளை பாத்தீங்கன்னா நியாயம், வைசேடிகம், சாங்கியம், யோகா, மீமாம்சை அப்படி கொடுத்துருக்காங்க. மீமாம்சையில வந்து மூன்று, அதுலயும் வந்து மீமாம்சை வேதாந்தம். அந்த வேதாந்தத்துல பாத்தீங்கன்னா மூன்று இருக்கு. அது வந்து அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைதம் கொடுத்துருக்குறாங்க. நாத்திக பிரிவுகளை பாத்தீங்கன்னா வந்து உலகாயுதம், சமணம், பௌத்தம், இவங்க வந்து நாத்திக பிரிவுகள். அதே பாத்தீங்களா, அதாவது ஆஸ்திகவாதிகள், நாஸ்திகவாதிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகாயுதம் வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து இல்லை என்று வந்து அவங்க சொல்றாங்க. நம்மளோட தொன்மையான சமயங்களை ஒன்று பாத்தீங்கன்னா வந்து சைவம். இது வந்து சைவ சித்தாந்தமானது. இந்த சித்தாந்தம் வந்து பதி, பசு, பாசம் என்ற மூன்று கோட்பாடுகளை வந்து உடையது. பதி வந்து பாத்தீங்கன்னா இறைவனை குறிக்கும், பசு என்பது வந்து உயிரை குறிக்கும், பாசம் என்பது ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று கலங்குகளை குறிக்கும். இப்போ வந்து நம்ம தலைப்புக்கு வருவோம், ஆஸ்திகமும் நாஸ்திகமும். அதாவது ஆஸ்திகவாதி வந்து கடவுள் இருக்கிறார் என்று சொல்றாங்க, நாஸ்திகவாதி வந்து கடவுள் இல்லை என்று சொல்றாங்க. இது வந்து சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய ஒரு கருத்து தான். அப்போ இது எப்படி என்றாலும் பாத்தீங்கன்னா அறிவில் வந்து அறியாமையில் வந்து அறியாமை நிலையில் இருக்கும்போது உண்மையான சில கருத்துக்கள் கூட மனிதன் தன்னுடைய அகங்காரத்துல, அது ஆணவத்தின் அடிப்படையில் வந்து வெளிப்படுத்தும் போது உண்மையான கருத்துக்கள் கூட காலத்தால் வந்து சிதைவடைகிறது. அப்ப என்ன பண்றாங்க, சிறு குழந்தையில இருக்கும் போதே வந்து மனிதன் வந்து இனம் கூட மனித இனம் வந்து நம்ம தெரியாது. அப்போ அதற்கு பிறகு வந்து நம்ம மனித இனம்தான் என்று தெரியும் போது இது தாவரம், இது விலங்கு என்று தெரிய வரும்போது நம்ம வந்து மனிதனா வந்து நடந்து கொள்ள மாட்டோம், மனுஷனாவே நம்ம இருக்க மாட்டோம். ஏன்னா அதுல விலங்கின தன்மை நம்ம கிட்ட இருக்குது.
அப்ப பாத்தீங்கன்னா பழக்கத்தாலும் ஆராய்ச்சியின் காரணமா பாத்தீங்கன்னா வந்து உணர்ச்சி வயப்பட்ட நிலையில தான் நம்ம செயலாற்றி கொண்டிருக்கிறோம். அதான் பழக்கத்தாலும் விளக்கத்தாலும் போராடி கொண்டிருக்கிற ஒரே ஜீவன் மனிதனம் என்று மகரிஷி ஐயா வந்து சொல்றாரு. ஆனா பழக்கம் விட மாட்டேங்குது. விளக்கம் வந்து நமக்கு தெரிஞ்சு போச்சு, அதுல நன்மை இருக்குன்னு தெரிஞ்சு போட்டுது. ஆனா நம்ம கிட்ட பழக்க பதிவு வந்து கருமையத்துல வந்து என்ன இருக்குது, அது என்ன மாதிரி பதிவு இருக்குது, அதற்கு ஏற்றால் போலதான் அது மூளை செல்கள்ல இருந்து பதிவுபட்டு எல்லா செல்களுக்கு பிரதிபலிக்கிறது. திருக்குறள்ல வந்து திருவள்ளுவர் சொல்றாரு திருக்குறள்ல, நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். எவ்வளவு நூல்கள் கற்றாலும் கருமையத்துல வந்து என்ன பதிவுகள் இருக்கிறதோ பதிவுக்கு ஏற்றவாறு தான் நம்முடைய மனநிலை செயல்படும் என்று சொல்லுகிறார். வெளி தெரியுது, ஆனா பழக்கத்திலிருந்து விடுபட முடியல. அப்ப பழக்கத்திலிருந்து விடுபட மகான்கள் கொடுத்த பயிற்சி முறைகள் தான் தியானம், சிந்தனைகள் எல்லாமே. அப்போ பழக்க வழியிலிருந்து விடுபட்டு நம்ம விளக்க வழியில் வாழும்போது தான் பெற்ற இன்பம் வந்து இந்த வையகம் பெறட்டும் என்ற நிலையில் மனித சமுதாயத்திற்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தவர்கள் தான் முழுமை பெற்ற மகான்கள். அந்த மகான்கள் என்ன பண்ணாங்க, தனக்கு மேல உள்ள ஒரு ஆற்றலை முன்னிலைப்படுத்தி என்ன பண்ணாங்க, பக்தி மார்க்கத்தை கொண்டு வந்தாங்க. ஏதாவது வந்து சொன்னாதான் கேட்பாங்க. அப்ப அவங்க சொன்னா கேட்க மாட்டாங்க. அப்ப அந்த பக்தி மார்க்கத்தை கொண்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து கேட்பாங்க. அப்ப அதுக்காண்டி என்ன பண்ணாங்கன்னா மனிதனை வந்து நல்வழிப்படுத்தும் வகையில் முழுமை பெற்ற மகான்கள் தான் இந்த பக்தி மார்க்கத்தை ஏற்படுத்தினாங்க. அவங்கதான் ஆலயங்களெல்லாம் கட்டினார்கள். அப்ப குழந்தை பருவத்தில இருந்து இந்த பக்தி மார்க்கத்தை கொண்டு வந்தாதான் அந்த அவங்களோட கருந்தது எல்லாம் பதிஞ்சு பதிஞ்சு பின்னால் அந்த செயலுக்கு வந்து நல்ல விளைவு வந்து கிடைக்கணும் வந்து அவங்க வந்து அறிஞ்சாங்க. அதனால என்ன பண்ணாங்க, சிறு வயதுல இருந்தே இந்த பக்தி மார்க்கத்தை வந்து கற்றுக் கொடுத்தாங்க. அப்ப என்னதுன்னா பழைய காலத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது சொன்னா நம்ப மாட்டாங்க பக்தி மார்க்கத்துல. அப்ப ஏதாவது ஒரு சின்ன சின்ன கதைகள் சொன்னாதான் கேட்பாங்க. இப்ப நீ இதை பண்ணாத இதை பண்ணான்னு டைரக்டா சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு கதையை சொல்லி சொன்னா மட்டும்தான் யாரும் கேட்பாங்க. அப்ப வந்து அப்ப சொல்லும் போது அப்ப நமக்குள்ள ஒரு பயம் வரும். அப்ப நம்ம கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ண செய்வோம். இதே வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து கொடுக்காம கொஞ்சம் ஒரு வயசு ஒரு முதிர்ந்த ஸ்டேஜ் வரும்போது, அதாவது 15 16 வயதுல கொடுக்கும்போது என்ன ஆகும்னா கேட்க மாட்டாங்க. அந்த அறிவின் ஆங்காரம் இருக்கும்போது அந்த சிறு வயதுல இருந்தே வந்து நம்ம கொடுத்தா வந்து அவங்க கேட்பாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தா சொன்னா வந்து கேட்க மாட்டாங்க. அதனாலதான் வந்து சிறு வயதுல வந்து வந்து சின்ன சின்ன கதைகளை சொல்லி பக்தி மார்க்கத்தையே கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இந்த சிறு வயதுலயே இருந்து கற்றுக் கொடுத்தாலும் அது என்ன ஆகும், அந்த ஒழுக்கமே வந்து காலத்தால வந்து அவனோட அறிவு முதிர்ச்சி அடைந்து கருமையும் தூய்மை அடைந்து இறை உணர்வு அடைய வழி.
வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து ஆஸ்திகம் என்பது பாத்தீங்கன்னா இறைவனை உணர்ந்து அந்த நிலையில் இருந்து ஒழுக்கமாகவும் கருணையாகவும் அன்பாகவும் இருந்து செயல்பட ஏற்படுத்தப்பட்ட பாடசாலை தான். அதாவது இறைநிலையின் வழிகாட்டிகள் தான். இப்போ வயசானவங்களுக்கு ஒண்ணும் புரியாதவங்ககிட்ட போய் நம்ம சுத்த வழி தத்துவத்தை சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளே தான் நினைப்பாங்க. அவங்ககிட்ட போய் டார்க் எனர்ஜி, இது கிராவிட்டி, இது சூண்டல் மாத்தெல்லாம் நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் புரியாது. அதனாலதான் பாட்டி காலத்துல பழைய காலத்துல என்ன பண்ணாங்கன்னா சித்திரகுப்தங்கிறத கதையை சொல்லி செயல் விளைவு தத்துவத்தை ஏற்படுத்தினாங்க. அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த நிறைய கதைகள் சொல்லுவாங்க. யமன் வந்து பாவம் புண்ணியம் பார்த்தா அதுக்கு தக்கன தண்டனை கொடுப்பாரு வந்து கதைகளை வந்து ஏற்படுத்தி வச்சாங்க. அதான் சித்திரம்ங்கிறது ஓவியம், சித்ரா பௌர்ணமிக்கு சொல்லுவோம். சித்திரம் வந்து ஓவியம், குப்தன் வந்து கணக்கு. அப்போ வந்து யார் யார் என்ன செஞ்சாங்களோ அதுக்கு தக்கன வந்து கடவுள் தண்டனை கொடுப்பாருங்கிறது வந்து இந்த கதை மூலமாக சொல்லுவோம். இப்ப நம்ம வந்து சொர்க்கம் நரகம் சொல்ல, நீ நல்லது செஞ்சா சொர்க்கத்துக்கு போவ, நீ கெட்டது செஞ்சா நரகத்துக்கு போவ, அதனால வந்து நீ யாருக்கும் துன்பம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கதையை பழைய காலத்துல சொல்லி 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 நம்ம வளர்க்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் பயப்படுவோம். அந்த அறிவு நிலை அந்த அந்த அது அந்த மீடியமான ஸ்டேஜ்ல இருக்கும்போது அவங்க வந்து நம்ம என்ன சொல்லும் போது நம்ம வந்து அதை கேட்டு நடப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாமளே திங்க் பண்ண ஆரம்பிப்போம். ஆனா வந்து அதுதான் வந்து என்ன பண்றாங்கன்னா பக்தி மார்க்கத்தின் மூலமா வந்து நம்மளை வந்து மனிதனை வந்து நல்வழிப்படுத்துறதுக்காண்டி ஏற்படுத்தி வச்சாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அறிவு முதிர்ச்சி அடைந்து அந்நிலையிலே வந்து நம்ம பற்றி இருப்பது தவறு என்று மகரிஷி சொல்றாரு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, கோழி வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் வர்றதுக்கு அதுக்கு வந்து ஓடு தேவை. அப்ப அந்த ஓட்டுக்கு உள்ள வந்து அந்த லிக்விட் எல்லாம் இருக்கும்போது பாதுகாப்பா இருக்குது. அப்ப ஓடு வெடிச்சு முட்டை வெளியில வந்துருது. அப்ப கோழி குஞ்சு வெளியே வந்துருது. வந்துருது. அப்ப நாம என்ன செய்யறோம்னா முட்டை ஓடு பத்திரமா இருக்குன்னு நினைச்சிட்டு அதுக்கு மேல ஒரு கவரையோ ஒரு டேப்பையோ சுத்தி வச்சா என்ன ஆகும்? கோழி குஞ்சு வெளியே வர முடியுமா? அது போலதான் நம்ம வந்து இன்னைக்கு என்ன இருக்கோம்னா டேப் நம்ம மேல கவரு டேப்பை சுத்தின மாதிரி நம்ம அதே நிலையிலே இருக்கோம். அது என்ன ஆகுதுன்னா அறிவு மலர்ச்சி அடையாமல் பல தேவிட்ட சடங்குகள் மூலமாக அந்நிலையே நம்ம வந்து பற்றி வாழ்பவர்கள் தான் ஆஸ்திகவாதிகள், நாத்திகவாதி, சாரி ஆஸ்திகவாதிகள். அப்ப அந்த ஆத்திகத்தை தோற்றுவித்தவர்கள் எல்லாமே நாத்திகவாதிகள் தான். அதாவது தன் அறிவின் முதிர்ச்சியின் காரணமாக மனமற்ற நிலையில் இருந்த மகான்கள் தான் வந்து இதை ஏற்படுத்தி இருக்காங்க. அதான் பாத்தீங்கன்னா தன் அறிவின் முதிர்ச்சியின் மனம் அகண்டாரமாக விருந்து பெரியக்க மண்டலம் எல்லாம் வந்து கடந்து இறைவனோட வந்து மனம் வந்து ஒன்றும் போது அங்கு வந்து நாஸ்தி அடைகிறது. அதாவது மனமற்ற நிலை. அதான் தெய்வ நிலையை உணர்ந்தவர்கள் அவர்கள் தான் வந்து இதையே ஏற்படுத்தினாங்க பாத்துக்கோங்க. அப்ப நாஸ்தி என்பது அழிவு, அது அழியல, உருமாறி இருக்குது, ஒன்றுமே அங்க இல்ல.
அந்த நிலைக்கு வந்து மனம் செல்கிறது. அப்போ பெரியக்க மண்டலம் கடந்து வேண்டுதல் வேண்டாமை இளாநடி சேர்ந்தார்க்கு யாடும் இதுமே இல்லை. இது வேண்டும் அது வேண்டும் என்ற நிலை இல்லாத தெய்வீக ஆற்றலோடு வந்து மனம் வந்து இணையும் போது பாத்தீங்கன்னா மனம் அற்ற நிலையா மாறுகிறது. அந்த நிலையை தான் வந்து நம்ம நாஸ்திகன் வந்து சொல்றாங்க. அதாவது உலக பற்றுவதிலிருந்து விடுபட்டு மனம் அங்கு நாஸ்தியாகிறது. அதாவது மனம் வந்து சுத்தவெளியோடு கலந்து விடுகிறது. அப்ப வந்து இந்த கடவுள் நிலையை உணர்ந்து அந்த உணர்வு நிலைக்கு போனவர்கள் தான் நாஸ்திகவாதிகள். மனம் வந்து இயக்கமற்ற நிலையில் இருக்கிறது. அதாவது தெய்வ நீதியே தெய்வ அந்த நிலையை வந்து உணர்ந்தவர்கள் அவர்கள் நாஸ்திகர். அப்போ ஆஸ்திகத்தை தோற்றுவித்தவர்கள் யாரெல்லாம் மனமற்ற மகான்கள் தான். அப்போ இதுதான் வந்து வடமொழி சொல்ல பாத்தீங்கன்னா ஆஸ்தி நாஸ்தின்னு சொல்லுவாங்க. அப்ப தூய தமிழ் வார்த்தையில பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம சொர்க்கம் நகரம் என்று நம்ம சொல்றோம். இந்த பிரபஞ்சம் எல்லாம் ஒரு அரங்கமா இருக்கு. அந்த அரங்கத்திற்கு சுவராக இருப்பது வந்து பாத்தீங்கன்னா சுத்தவெளி. ஐம்புலன்களையும் வந்து நம்ம அடக்கி அருங்குணலை சீரமைக்கும் போது மனம் உயர்ந்த நிலைக்கு செல்கிறது. அதாவது தேவ நிலையை உணரும் போது அதுதான் அனைத்துமா வந்து இருக்குது. அணுவாகவும் அணுக்கள் பல இருந்து பஞ்சபூதங்களாக மாறுது. வான்கோள்களாகவும் ஓரறி முதல் ஆறறி வரை தன்மாற்றம் பெற்று வருகிறது. அப்ப நான் வேற, அண்ணன் வேற இல்ல, தம்பி வேற இல்ல, விலங்குகள் வேற இல்ல, தாவரங்கள் வேற இல்ல, எல்லாம் தெய்வ நிலையின் சொரூபம் தான். அந்த நிலையில் வந்து உணர்வு தான் எழுச்சி நிலை. அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா செயல்விளைவு தத்துவம். அந்த நிலையில் இருந்து செயல்படும் போது பாத்தீங்கன்னா யாருக்காவது நம்ம துன்பம் கொடுத்தால் பாத்தீங்கன்னா அது நமக்கே கொடுத்த மாதிரிதான் இந்த உணர்வு வந்து நம்ம மனநிலைக்கு வருது. அப்ப நல்லது செய்ய செய்ய என்ன ஆகுதுன்னா மனம் வந்து தூய்மை அடைகிறது. நம்ம என்ன செஞ்சாலும் உண்டு. அப்ப அந்த விலை வந்து நல்லதா அமையும் தானே நம்ம நினைப்போம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இறைநிலை துரியாதம் தவத்தில் வந்து நம்ம மனம் வந்து உயர்ந்த நிலைக்கு செல்லும் போது அந்த நிலையை உணரக்கூடிய தன்மை வந்து நமக்கு வந்து கிடைக்கிறது. அதுதான் சொர்க்கம். அதுக்கு பார்த்தா நரகம். நரம் பிளஸ் அகம். நரம்னா வந்து நம்மளோட உடல், நரம்னு சொல்லுவாங்க. இந்த உடலே வந்து நான் என்று இருக்கும்போது ஆணவம் கண்மம் மாயிலிருந்து விடுபட முடியாது. தான் என்கிற அதிகாரப்பற்று, தனது என்கிற பொருள் பற்றி இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த நிலையிலிருந்து செயல்படும் போது பிறருக்கு வந்து நம்ம துன்பம் தான் வந்து கொடுப்போம். பேராசை, சினம், கடுப்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்ற ஆறு தீய குணங்கள் வயப்பட்டுதான் இருக்கிறோம். யாரையும் மதிக்காம இருப்பது, அடுத்தவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், அடுத்தவங்க பொருளை எடுக்கிறது, அடுத்தவங்க உணர்வுகளே அது அவங்க வந்து உணர்வுகளை வந்து ரொம்ப அவங்கள இன்சல்ட் பண்றது, இதெல்லாம் வந்து என்னது அதாவது அசுர குணம், அதாவது நரகாசுரன். இந்த மனமே வந்து உடலை வந்து பற்றி கொண்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அசுர குணம் வந்து நமக்கு வந்துடுது. அதை தான் பாத்தீங்கன்னா தீபாவளியும் போது நரகாசுரனை கொன்று வெற்றி பெற்று அங்கு அறிவு பிரகாசிக்கிறது. அதாவது தீபம் வந்து பிரகாசம் அடைகிறது. அங்க என்ன ஆகுதுன்னா ஒளி வருது. அப்ப என்ன ஆகும்னா நமக்கு வந்து நகம், அந்த அகத்துல அழுக்குகள்லாம் வந்து வெளியே போயிருது. அதான் இங்க சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இங்க அறியாமை என்ற இருள் நீங்க வந்து நமக்கு என்ன தேவை? அறிவு தேவை. மனம் வந்து இறைவனோட ஒன்றும் போது இறைவனே வந்து அனைத்துமாகவும் தாமாகவும் இருக்கக்கூடிய ஒரு பேருண்மையை வந்து புலப்படுது. அதுதான் வந்து பேரறிவாகவும் இருக்கு, ஆற்றலாகவும் இருக்கிறது. அது வழி பின்பற்றி வாழும்போது பாத்தீங்கன்னா நமக்கு அறிவு வந்து பிரகாசம் அடைகிறது. அதாவது துன்பம் தருகிற செயல்களிலிருந்து நம்ம விடும்போது போது மனம் வந்து அமைதி அடைகிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதுதான் நம்ம தீப ஒளி தீபாவளிங்கிற மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கிறாங்க பழைய காலத்துல. அதுல ஒரு சூட்சுமத்தை வந்து கொண்டு வந்தாங்க. மகரிஷி ஐயா சொல்றது வந்து பண்டம் பிளஸ் ஈகை பண்டிகை. நம்மிடம் இல்லாதது வந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும். அதாவது அந்த தீபாவளி அந்த நல்ல நாளை பத்தி தானியங்கள் துணிமணிகள் எல்லாம் கொடுத்து கஷ்டப்பட்டவர்களுக்கு வந்து உதவுறதா அதோட அர்த்தம். ஆனா வந்து இருக்கிறவங்களுக்கே நம்ம வந்து பண்ணக்கூடாது. இல்லாதவங்களுக்கு செய்யும் போது பாத்தீங்கன்னா நம்ம மனம் வந்து இன்னும் விரிவடைந்து மேல்நிலைக்கு நம்ம செல்வோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ வந்து சொர்க்கம் நார என்ற சொன்ன வார்த்தை தான் அது வந்து வடமொழி சொல்றதுல ஆஸ்திக நாஸ்திகம் வந்து அப்படியே மாத்தி வந்து எல்லாமே ஒண்ணுங்கிற மாதிரிதான் சொல்றாங்க. அப்ப ஆஸ்திகம் என்பது வந்து மனித குலத்தை வந்து நல்வழிப்படுத்துவதற்காக பல சடங்குகள் மூலமாகவும் தெய்வ ஆற்றலை முன்படுத்தி மனித குலத்தை வந்து நல்வழிப்படுத்துறதுக்காண்டி சொன்னாங்க. அப்ப அந்த குழந்தை பருவத்திலிருந்து அறிவின் குறைவு இருக்கும்போது அந்த நிலையில நம்ம பற்றி கொண்டு இருக்கும்போது ஓகே, பட் ஆனா அதுலயே வந்து இருக்கக்கூடாது, அதுக்கு அடுத்த நிலையில வரணும்னு வந்து சொல்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷன் தான் வந்து Vethathiri மகரிஷி அவர்கள் கொடுத்த மனவளை யோகா. அந்த யோகா பாத்தீங்கன்னா யோகம் என்றால் இணைத்தல் முத்திரை. அந்த பதஞ்சலி யோகத்துல வந்து 8 அங்கங்கள் உண்டு. ஆனா மகரிஷி அந்த 8 அங்கங்களையும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பயிற்சி முறைகளை எல்லாமே வந்து மனவள கலை யோகால வந்து ஐயா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இயமா நியமம் ஆசனம் பிராணாயம் பிரத்யாரா தாரணா தியானம் சமாதி எல்லாமே நம்மளோட பயிற்சியில எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல் கொண்டு இருக்கிறாரு. பிறகு ஆசனத்துல வந்து உடற்பயிற்சி, பிராணாயமத்துல மூச்சு பயிற்சி, தியானத்துல கொண்டு வந்திருக்கிறாரு. கடைசியில தாரணா சமாதி நிலையில பாத்தீங்கன்னா இறைநிலை தவம், துரியாதி தவம் கொண்டு வந்து அழகா வந்து நம்ம அந்த 8 அங்கத்துக்கு ஈக்குவலா அந்த இதை வந்து மேட்ச் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காரு. இதை வந்து மகரிஷி ஐயா தான் நமக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்ப மகரிஷி தான் இது தெளிவாக கொடுத்திருக்கும் போது பாத்தீங்கன்னா அறிவின் நிலையே, அதாவது அறிவின் நிலையை வைத்துதான் சொன்னாங்க. அப்ப ஆஸ்திக நாஸ்திகம் என்பது இறை மறுப்பு இல்லை, இறை உணர்வுக்கான வந்து ஒரு வழிகாட்டுறதான் வந்து ஐயா சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மகான்கள் வந்து எப்பவுமே வந்து ஏதாவது தியானம் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து உலக மக்களுக்கு பாத்தீங்கன்னா நமக்கு எப்பவுமே நல்ல கருத்துக்களை தான் போதிச்சுட்டே இருப்பாங்க. எல்லாருமே ஆன்ம தூய்மை பெறதான் அவங்க நினைப்பாங்க. ஆனா இந்த இப்பெல்லாம் அப்படி கிடையாது. மகான்கள் வந்து இந்த மாதிரி நல்வழியில வந்து நம்மளால வாழ முடியாது. ஏன்னா மனித மனம் வந்து பாத்தீங்கன்னா ஆணவத்தின் அடிப்படையில இருக்குது. என்ன சொன்னாலும் என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் ஏத்துக்கொள்ள மாட்டாங்க. இப்ப ஏதாவது ஒரு கருத்து சொன்னாங்கன்னா வந்து அதுக்கு வந்து ஆர்கி தான் பண்ணுவாங்க. அது எப்படி எங்களுக்கு வெளிப்படுத்துங்க, அதை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லி அவங்கள வந்து துன்பம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு கருத்துக்கு சொன்னா அந்த கருத்தை வந்து உள்கருத்து என்னையாது எனக்கு அதை பத்தி யோசிக்காம ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த உலகத்துல வந்து எப்படி வாழ்ந்தாலும் அதை பேசுவதற்கு வந்து ஒரு மனித கூட்டம் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. அப்ப நாம வந்து நம்ம நிலையிலே இருக்கணுங்கிறாரு. அப்ப கடவுள் இல்லை என்று சொல்லும் மனிதர்கள் வந்து ஒன்று சேரும்போது என்ன ஆகுது, அது மனித குலத்துக்கு வந்து ஒரு துன்பம் தான் ஏற்படுது. அப்ப மகான்கள் சொன்ன உள்க அந்த கருத்தோட விளக்கம் தெரியாம தான் இப்படி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அவங்களுக்கு வந்து மறுப்பதே வேலையா போச்சு, அதை ஒண்ணும் பண்ண முடியாது. அதுதான் மகரிஷி ஐயா சொல்லியிருக்கிறாரு. ஆத்திகம் பற்றி வந்து அவர் என்ன சொல்றாரு, தான் வேறு இயற்கை வேறு என்றுமில்லாத பேதமற்ற நிலையை உணர்ந்து கொண்டால் அவனுக்கு அப்பாலும் அந்நியமாகவும் ஏதுமில்லை என்று தெளிவடைகிறது. இந்த தெளிவை வந்து நாத்திகம் வந்து ஐயா சொல்றாரு. அறிந்து கொள்ள முடியாதபடி தாழ்ந்த அறிவின் நிலையில் உள்ளவர்களுக்கு ஆசையும் அச்சமும் ஊட்டும் வகையில் பல கற்பனை கதைகளின் மூலமும் அந்நிலையை நாட வழி செய்கிறார்கள். நம்பிக்கையின் அடிப்படையில் மக்கள் நல்வாழ்வு காணும் வகையில் வகுக்கின்ற முறைகளே பக்தி மார்க்கம் அல்லது ஆத்திகம். அதாவது காயே வந்து பார்த்தீங்கன்னா காலத்தால வந்து பழமாகுவது போலதான் ஆத்திகமே வந்து காலத்தால் நாத்திகம் ஆயின்னு வந்து சொல்றாரு. இதுக்கு சும்மா ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் அவங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. வாசல வந்து மாவிலை கட்டுவது வந்து ஆத்திகம், அதுல இருந்து வர மனம் வந்து நாத்திகம், அதாவது அது நாத்திகம். இப்ப சாணம் போட்டு வந்து நம்ம புள்ளி வச்சு கோலம் போடுறோம், அது வந்து ஆத்திகம். அது எங்க ஆரம்பிச்சதோ அதே இடத்துல வந்து முடிகிறது நாத்திகம். இப்ப மாசல் நிலையில வந்து மஞ்சள் பூசுவது ஆத்திகம், அது கிருமிகள் வராது, அதனால ஆத்திகம். எல்லாமே வந்து விஞ்ஞானம், எல்லாமே வந்து அணுக்களில் கூட்டுதான் பார்த்துக்கோங்க. அப்போ வந்து ஆஸ்திகமும் நாஸ்திகமும் வந்து இறை மறுப்பு கொள்கை இல்லை, எல்லாமே ஒன்றுதாங்கிறது மகரிஷி ஐயா வந்து தெளிவா கொடுத்துக்கிறாரு. கடைசியா ஒரு பாயிண்ட சொல்ல விரும்புறேன். ஆஸ்திகமும் நாஸ்திகமும் பயனாட்டம் மட்டுமில்ல பலவிதமான தீமைகளும் விளைவிப்பதுன்னு ஐயா சொல்றாரு. அப்போ பாத்தீங்களா, எதுவுமே நம்ம உணர்ந்து வாழ்க்கையில செயல்படும் போது நமக்கு எல்லாமே நன்மையாகவே முடியும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த கர்நாடகா மண்டலத்திற்கும் பேத்திற்கும் எனது அறிவிற்கு எட்டியவரை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மிக்க நன்றி அம்மா.
வாழ்க வளமுடன் ஐயா.
ஆத்திகம் நாத்திகம் என்ற தலைப்பிலே Vethathiri என்ன கூறுகிறது என்பதை மிக தெளிவான நல்ல விளக்கத்தோடு விளக்கியிருக்கிறீங்க. ரொம்ப நல்லா இருந்ததும்மா. மிக்க நன்றி உங்களுடைய சொற்பொழிவுக்காக.
நன்றிங்க ஐயா.
இப்போது அம்மாவிடம் தனது கருத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புபவர்கள் அல்லது சந்தேகத்தை கேட்க விரும்புபவர்கள் ஹேண்ட் ரைஸ் பட்டனை ரைஸ் பண்ணிட்டு கேட்கலாங்க. அதுக்கு முன்பாக இன்று மற்றும் நாளைய நிகழ்ச்சிகள் பற்றிய அறிவிப்பு. இன்று மாலை கன்னடத்திலே 4:15 மணிக்கு நித்யானந்த தவம் ஏற்ற இருக்கின்றோம். 4:45 மணிக்கு உலக அமைதிக்காக 108 முறை வாழ்த்து இருக்கின்றோம் கன்னடத்திலே. 4:55 மணிக்கு கன்னடத்திலே லேர்னிங் என்ற தலைப்பிலே ஸ்கை ப்ரொஃபஸர் விஜயலட்சுமி பத்மநாபன் அவர்கள் கன்னடத்தில் உரையாற்றியிருக்கிறார்கள். அதை அடுத்து இன்று மாலை 7:30 மணிக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆழியாரிலிருந்து இந்த கன்னட ப்ரோக்ராம் ஒளிபரப்பப்படுகிறது. 7:30 மணிக்கு துரியாதீத மெடிடேஷன் செய்ய இருக்கின்றோம். அதை அடுத்து speech in Kannada on the topic Nagu Mukha smiling face என்ற தலைப்பிலே ஸ்கை ப்ரொஃபஸர் லதா ரவிச்சந்திரன் பெங்களூரிலிருந்து பேச இருக்கிறார்கள். அதில் இணைந்து பயன்பெறுவோம். நாளைய நிகழ்ச்சிகள் நாளை மதியம் 2 மணிக்கு தவம். அதை அடுத்து ஸ்கை ப்ரொஃபஸர் செல்வி ஆர் அவர்கள் ஐம்புலன்களை அடக்கும் வழி, way to control 5 senses என்ற தலைப்பிலே தமிழில் உரையாற்றியிருக்கிறார்கள். அதை அடுத்து கன்னடத்திலே 4:15 மணிக்கு தவம். அதை அடுத்து ரிலேஷன் என்ற தலைப்பிலே பாந்தவ்யா என்ற தலைப்பிலே சாந்தலட்சுமி அம்மாள் அவர்கள் உரையாற்றியிருக்கிறார்கள் கன்னடத்திலே. அனைவரும் இணைந்து பயன்பெறுவோம். இப்போது மகேஸ்வரி அவர்கள் அட்மிட் பண்ணிட்டு பேசலாங்க.
வாழ்க வளமுடன் ஆனந்தி.
வாழ்க வளமுடன்மா, வாழ்க வளமுடன்மா.
நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்சம் பொறுமையா பேசியிருக்கலாம்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
இன்னும் கொஞ்சம் விளக்கமெல்லாம் நல்லா இருந்தது.
ஓ! ம்.
கொஞ்சம் வேகம் வந்து ஆயிடுச்சு.
சரிங்கம்மா. ஓ! சரிங்கம்மா. அடுத்த தடவ நிதானமா சொல்லிர்றேம்மா.
பேசினது. சரி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். மற்றவர்கள் அவர்கள் கருத்தை கூற விரும்புபவர்கள் ஹேண்ட் ரைஸ் பட்டனை ரைஸ் பண்ணி பேசலாங்க. டைம் இருக்குது, யாராவது பேச விரும்புபவர்கள் பேசலாம்.
அம்மா முடிச்சுக்கலாங்களா?
முடிச்சுக்கலாங்க ஐயா.
அனைவரும் திரைநிலைக்கு வரவும். இன்று நம்மோடு இணைந்து ஒரு நல்ல சொற்பொழிவு ஆற்றிய ஆனந்தி அம்மாள் வாழ்த்தும் நேரம். அனைவரும் திரைநிலைக்கு வரவும். இன்று நம்மோடு இணைந்து நல்ல சிந்தனை அளித்த Arulnidhi SKY assistant professor Anandhi Ammal அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் தொண்டு வாழ்க வளமுடன். ஆத்ம சங்கமா இணைப்பில் இணைந்த அனைவரும் வாழ்க வளமுடன். கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து ஸ்கை அறக்கட்டளைகள் வாழ்க வளமுடன். அதில் தொண்டாற்றும் அனைத்து அன்பர்களும் வாழ்க வளமுடன். இந்த வாய்ப்பை நமக்கு அளித்த கர்நாடக மாநில உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவர் அருள்நிதி திரு டாக்டர் கணபதி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். கர்நாடக மாநில உலக சமுதாய சேவா சங்கத்தின் ஸ்மார்ட் துணைத் தலைவர் அருள்நிதி திருமதி டாக்டர் விஜயா தர்மதி அம்மாள் அவர்கள் வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை மதியம் 2 மணிக்கு இணைவோம், பயன்பெறுவோம். இன்று மாலை கன்னட புரோகிராமிலும் இணைந்து பயன்பெறுவோம் என்று இந்த நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். கடைசியாக உலக நல வாழ்த்து.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.